வரலாற்றில் முக்கிய இடமும் இந்தியாவில் பெருமைக்குரிய ஒரு நபராக திகழும் டாக்டர் அம்பேத்காரின் பொன்மொழிகள். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். நீதி நம் பக்கத்தில் இருந்தால் நாம் நமது போரில் தோல்வியடைய வாய்ப்பில்லை. சமுதாயத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளே ஜனநாயகத்தை அளிக்கின்ற கரையான்கள். வறுமையிலும் அறியாமையிலும் வாடும் தம் சகோதரர் பணி செய்வது கற்றவர் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். விழுமிய குறிக்கோளில் ஒருவன் கொண்டுள்ள மெய்யான ஈடுபாடும் திறமையும் நிரூபிக்கப்படும் போது அவனுடைய எதிரிகள் கூட அவனை மதிப்பார்கள். எனக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்பதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் மனிதனே இல்லை. அடிமை வாழ்வுதான் கிடைத்த கதி என்ற எண்ணத்தை குழி தோண்டி புதையுங்கள். உங்களின் வறுமை உடன் வந்தது, தவிர்க்க முடியாதது, தீர்க்க முடியாதது என்றெண்ணுவது மடமையாகும். சாதி என்னும் காழ்ப்புணர்வினால் பெரும்பாலான மக்கள் மனித தன்மையற்று வாழ்கின்றனர். இவ்வாறான பொன்மொழிகளுடன் வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.